Friends, welcome to Ethirneechal promo. இன்றைக்கி நம்ம எதிர்நீச்சல் சீரியலில் என்ன விறுவிறுப்பான விஷயம் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க, அது என்ன விறுவிறுப்பான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம பார்கவி இருந்துக்கிட்டு மிகப்பெரிய ஒரு சம்பவம் பண்ண போகிறாங்க. குணசேகரன் அவ்வளோ சொல்லியும் ஜனனி வந்து அவ்வளோ சொல்லியும் பார்கவியால் இங்கே நடக்கிறத கொஞ்சம் கூட வந்து ஏற்றுக்கவே முடியல. உண்மையாலுமே வந்துட்டு இங்கே நடக்கிறதுல ஃபஸ்ட்டு அஃபெக்ட் ஆகுறது பார்கவி தாங்க. அதனால பார்கவி கொற்றவை மேம்க்கு ஃபோன் போட்டு எல்லாமே சொல்லிடுறாங்க. இதனால் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்கவி யாரெல்லாம் பாவம்னு நினைக்கிறீங்களோ அவங்களாம் மறக்காமல் கமெண்டில் சொல்லிட்டு போங்க. அந்த பொண்ணு ஒரு தப்புமே பண்ணவே இல்லைங்க. இந்த தர்ஷனை லவ் பண்ணதுக்கு இப்படி ஒரு கொடூரமான ஒரு வழியை வந்து அனுபவிச்சுட்டு இருக்காங்க. லவ் பண்ணும்போதே பசங்க வந்துட்டு பொண்ணுங்கள்ட்ட பேசினா பிடிக்கவே பிடிக்காது. இதில் வேற கல்யாணம் ஆகி போய் அன்புக்கரசி கூட இருக்கிறது தர்ஷன் விருப்பப்பட்டு இல்லை தான். ஆனால் இருந்தாலும் அதோட வலி வேதனை வந்து பார்கவி ரொம்ப அனுபவிக்கிறாங்க. அதுவும் இப்போதான் அவங்க வாழ்க்கையில தர்ஷனை கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றுக்கிட்டு வந்தாங்க. இந்த சமயத்தில் போயிட்டு குணசேகரன் இப்படி பண்ணதுனால பார்கவிக்கு வலி தாங்கவே முடியலங்க. நார்மலாகவே ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வந்து வந்தால் அப்பா அம்மாவை தான் நம்ம நினைப்போம். இப்போ நம்ம பார்கவி முழுக்க முழுக்க அவங்க அப்பாவை மட்டும் தான் நினைக்கிறாங்க. அப்பா நீ இருந்திருந்தா நான் கண்டிப்பாக வந்து இந்த தர்ஷனை கல்யாணம் பண்ணியிருக்கவே மாட்டேன். நான் உன் கூடவே காலம் முழுக்க இருந்திருப்பேன். என்னை விட்டு போயிட்டேப்பா அப்படின்ற மாதிரி அழுகுறாங்க. அதை பார்க்கவே பாவமாக இருக்குது. அழுதுட்டு கொஞ்ச நேரத்துல அவங்களே அவங்கள தேத்திக்கிறாங்க. இல்லை பார்கவி, நீ இவ்வளோ வீக்காக இருக்கவே கூடாது. கண்டிப்பாக நம்ம எதிர்த்து போராடி தான் ஆகணும். ஜீவானந்த சார் உனக்கு எவ்வளோ சொல்லி கொடுத்துருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்கவியும் பார்கவியோட மனசாட்சியும் இப்போ சண்டை போட்டுக்குது. பார்கவியோட மனசாட்சிக்கு எதுக்காக பார்கவி இப்போ நீ வந்து அழுதுட்டு இருக்க, நீ வந்து எதிர்த்து போராடணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னால் எப்படி எதிர்த்து போராட முடியும், என்னால் முடியலன்னு சொல்லும்போது நீ அப்படி சொல்லவே கூடாது. ஜீவானந்தம் சார் உனக்கு என்னெல்லாம் சொல்லி கொடுத்தாரு அதை ஃபர்ஸ்ட் நீ கொஞ்சம் யோசிச்சு பாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்பதான் வந்து பார்கவிக்கு வந்து எல்லாமே ஞாபகம் வருது. அவங்க அப்பா லைஃப்ல அவங்க அப்பா எவ்வளோ பார்கவிக்கு முக்கியமோ அதை விட ஒரு பர்சன்டேஜ் தாண்டி தாங்க ஜீவானந்தம் முக்கியம். ஏன்னா அவர் அந்த அளவுக்கு நிறைய பண்ணியிருக்காரு. அதனால பார்கவி என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இப்படியே விட்டுறவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு போராடுறாங்க. அப்பதான் அவங்க மனசுக்குள்ளேயே தோணிக்கிறாங்க, இவங்களா ஒரு சர்டிஃபிகேட் ரெடி பண்ணி பொய்யா ரெடி பண்ணி ஒரு பொய்யா போலீஸையும் வர வச்சு இவ்வளோ பண்றாங்களே, நம்ம ஏன் வந்து கொற்றவை மேம் கிட்ட சொல்லக்கூடாது. ஏன்னா கொற்றவை மேம் நல்லாவே பயங்கரமா சப்போர்ட்டா தான் இருந்தாங்க நம்ம பார்கவிக்கு. அதனால வந்து கொற்றவைக்கு வந்து கொற்றவை மேம் ஞாபகம் வந்துடுது பார்கவிக்கு. சரி நம்ம ஃபோன் போட்டு சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லும்போது அப்பதான் வந்து ஜனனி சித்தி அக்கா சொன்னாங்களே நம்ம கண்டிப்பா வந்து அதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லும்போது, இல்லை நம்ம இப்படியே அடங்கி போயிட்டே இருந்தா கண்டிப்பா வந்து சரி வராது, நீ ஏதாவது பண்ணி தான் ஆகணும் பார்கவின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளே தன்னை தானே வந்து பேசிக்கிறாங்க. அப்பதான் பார்கவி நிறைய விஷயம் நினைக்கிறாங்க. என்ன நடந்தாலும் சரி போனாலும் சரி இதுக்கு மேல இப்படியே விட்டு வைக்கவே கூடாது அப்படின்ற மாதிரி அவங்க நிறைய விஷயம் நினச்சி ஃபோன் பண்ணிடுறாங்க. ஃபோன் போட்டு அப்படியே அழுகுறாங்க. மேம் என்னை எப்படியாச்சும் காப்பாற்றுங்க மேம் அப்படின்னு சொல்லிட்டு. என்னாச்சு பார்கவி, எதுக்காக நீ இப்படி அழுகுற, என்ன விஷயம்னு சொல்லும்போது நடந்தது எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. இந்த மாதிரி இவ்வளோ விஷயம் நடந்திருக்கு மேம், எனக்கு என்ன பண்ணுறது போகிறதுன்னு சொல்லிட்டு சுத்தமாக புரியல அப்படின்ற மாதிரி சொல்லுமே. நீ கவலைப்படாத பார்கவி, கூடிய சீக்கிரம் வந்துட்டு எல்லாமே வந்துட்டு நான் சரி பண்ணுறேன். இவ்வளோ நடந்துடுச்சா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஆமாம் மேம், எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. இவ்வளோ ஒரு அராஜகமாக இவங்க இருப்பாங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது மேம் சொல்லிட்டு அழுகுறாங்க. நீ எதுக்காகவும் அழுவே கூடாது பார்கவி, என்ன நடந்தாலும் நீ துணிஞ்சு போராடணும். நீ மட்டும் உடஞ்சிட்டனா இவங்க இதுதான் சான்ஸுன்னு சொல்லிட்டு கேப்பில் வந்துடுவாங்க. அந்த ஒரு விஷயத்த நீ இவங்களுக்கு என்றைக்குமே நீ வந்து கொடுத்துடவே கூடாதுன்னு சொல்லும்போது, இப்போ நான் என்னதான் மேம் பண்ணுறது அப்படின்னு கேட்குறாங்க. நீ ஒன்றும் பண்ண வேணாம், நான் சொல்கிறத மட்டும் நீ பண்ணு பார்கவி அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, என்ன மேம் பண்ணணும், நீங்கள் என்ன சொன்னாலும் நான் செய்கிறேன் மேம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி இப்போ நீ வந்துட்டு போயிட்டு தர்ஷன் கிட்ட ஃபஸ்ட்டு பேசு, நான் அதுக்குள்ளாண்டியுமே நான் வந்துடுறேன், எப்படியாச்சும் நாங்கள் வந்துடுறேன், வந்து நான் என்ன பண்ணணுமோ அதை நான் எல்லாமே பண்ணுறேன் பார்கவி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது மேம், எனக்கு என்ன பண்ணுறது போகிறதுன்னு தெரில, எனக்கு ரொம்ப பயங்கரமாக கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு ஓப்பனாக சொல்லிடுறாங்க. நீ கவலைப்படாத, நான் உன் கூட இருக்கேன், நான் கூடிய சீக்கிரம் அங்கே வர்றேன். இவ்வளோ ஆட்டம் ஆரம்பிச்சிட்டாங்களா அவங்களோட ஆட்டத்தை நான் எல்லாத்தையுமே வந்து அடக்கி ஆகிறோன்னு சொல்லிட்டு ரொம்ப சூப்பராகவே பேசினாங்க நம்ம கொற்றவை மேடம். பேசிட்டு நிறைய விஷயம் சொன்னாங்க. <clears throat> Bhargavi, என்னானாலும் நீ ரொம்ப போல்டாக இருக்கணும், யாருக்காகவும் எதையும் விட்டு கொடுத்துடக்கூடாது, என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம், இதுக்கு மேலே தான் வந்து நம்ம போராட வேண்டியது நிறையா இருக்குது, நீ உடஞ்சி மட்டும் போயிடாதன்னு சொல்லும்போது பார்கவிக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. என்னால் முடியல மேடம், எனக்கு என்ன பண்ணுறது போகிறதுன்னு சொல்லிட்டு சுத்தமாக புரியல, ஏதாவது எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி நிறைய சொல்கிறாங்க. அப்போ தான் நிறையாவும் சொல்கிறாங்க கொற்றவை மேடம், நீ மட்டும் ஸ்ட்ராங்காக எல்லாத்தையுமே எதிர்த்து போராடின அப்படின்னா நம்ம எல்லாத்தையுமே வந்து கடந்து வந்துடலாம், அதுக்கப்புறம் என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம் பார்க்கவேன்னு சொல்லிட்டு ரொம்பவே நம்பிக்கை கொடுக்குறாங்க. இதனால் அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பார்கவி வந்துட்டு கொற்றவை மேடத்துக்கு கால் பண்ணது உங்கள் யாருக்கெல்லாம் பிடிச்சிருந்துச்சி அவங்கெல்லாம் மறக்காமல் கமெண்டில் சொல்லிட்டு போங்க. இங்கன்னா வந்து ஜனனி சொல்லிட்டு போயிருந்தாங்க, நீங்கள் யாருக்கும் கால் பண்ணக்கூடாது போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எல்லாத்தையும் மீறி சூப்பராக வந்துட்டு கால் பண்ணியிருக்காங்க. இதுக்கு மேலே தாங்க ஆட்டமே ஆரம்பிக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இவ்வளோ நாளாக இருந்தது எல்லாமே வேறு, இதுக்கு மேலே இருக்க போகிறதும் வேறு. வெயிட் பண்ணி பார்த்தா தாங்க தெரியும் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு.
கொற்றவைக்கு ரொம்பவே கோவம் வந்துடுச்சு. இவங்க இவ்வளோ பண்ணிட்டு இருக்காங்க, இதை இப்படியே விட்டுறவே கூடாது அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. ஆனால் வந்து அவங்களால என்ன பண்ண முடியும்? எதுவுமே பண்ண முடியாது இல்லை. ஏன்னா அவ்வளோ பிரச்சனைகளை பார்த்து அவங்க ரொம்ப வந்து டென்ஷனில் இருக்காங்க. என்ன நடந்தாலும் சரி போனாலும் சரி பார்த்துக்கலாம், களத்தில் இறங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்காங்க. இதுக்கு மேலே தாங்க தெரிய போகுது என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். நம்ம பார்கவி வந்து இன்னொரு விஷயமும் யோசிக்கிறாங்க, எப்படியாச்சும் அன்புக்கரசி இந்த வீட்டில் துரத்தி ஆகணும். அது மட்டும் இல்லாமல் இப்போ அறிவுக்கரசி வந்தது இவங்க எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு பிரச்சனைன்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா அறிவுக்கரசி இங்கே வந்ததுனால தான் நிறைய பிரச்சனை வந்து நடந்துட்டுருக்கு. அதை அவங்க யாராலுமே வந்து ஏற்றுக்கவும் முடியல. இவ்வளோ பிரச்சனையை பார்த்து அவங்க என்ன முடிவுக்கு வர்றாங்கன்னா, கண்டிப்பாக நம்ம ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும், இப்படி இருந்தால் சரிப்பட்டு வராது அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. ஆனால் அவங்க யோசிக்கிறது எல்லாத்தையும் தாண்டி நம்ம பார்கவி வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. இதுக்கு மேலே யாரையுமே நம்ம விட்டு வைக்கக்கூடாது. யார் என்ன எவ்வளோ பண்ணாலும் எல்லாருக்குமே ஒரே தண்டனையை கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்த்தா தான் தெரியும் என்ன நடக்க போகுது போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இவ்வளோ நாளாக இருந்த பார்கவி வேற, இதுக்கு மேலே இருக்க போகிற பார்கவி வேற. அதனால் வெயிட் பண்ணி பார்த்தா மட்டும்தாங்க தெரியும் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்கு, ஷேரு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சாரு என்னது இது? எனிவே என்ன சொல்லணும், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும் உங்களுக்கு. அடுத்தடுத்து என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம்.